ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் வந்துருக்கிறது Zero Point Lakshmi. வருஷத்தோட கடைசி நாளில் இருக்கோம், நல்லா இருப்போம். நாளைக்கு அடுத்த வருஷம் ஆரம்பிக்குது. ஸோ கடைசி நாளில் அந்த விருந்து படைச்சு ஒரு அழகான விஷயம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். நமக்கு பிடிச்சவங்களுக்கு சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா பெண்களால் முடிஞ்சது சமையலால் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ அந்த ஒரு அழகான மூமெண்ட்டை வந்து இன்றைக்கி லாஸ்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் ஒரு சர்ப்ரைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், குமரனுக்கு மட்டுமே சர்ப்ரைஸ் போயிட்டுருக்க இந்த இடத்துல விகா ஃபேன்ஸ் ஒரு கொஷின் மார்க் கூடவே இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்து விஜய் ரசிக்கிறாருன்ட்டு இருக்கலாம். நேற்று அவர் சிரிக்கும்போது எனக்கு டெ டென்ஷன் ஆகிட்டேன் அப்படின்னு. பட் மறுபடியும் எபிசோட் பார்க்கும்போது அதனோட எக்ஸ்பிரஷன்ஸ் விஜய், அதாவது ஆக்டர் விஜயோடைய அந்த மாதிரியே ஒரு ஸ்டைலில் பண்ணியிருந்தார்ல, அதாவது வெள்ளித்திரை ஸ்டைலில் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி காவேரி வந்து வெறுப்பேற்றிட்டு இருக்காரு my Lord அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இன்றைக்கி கூட அந்த காரில் சொல்லும்போது கூட காவேரி உனக்கு அந்த லவ் ஃபீல்ல காவேரி மேலே மிஸ்டேக் இருக்குல்ல, நம்மளே நம்ம கூட வாழ்ந்துருக்காரு, அதாவது ஏமாந்து ஒரு நாள் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது, அது நல்லா இல்லைல்ல. ஸோ அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் பிடிச்சி அவ்வளோ லவ் எல்லாம் ப்ரப்போஸ் பண்ணவர் நம்மளை வந்து இப்படி ரெண்டு டூ வீக்ஸில் இது பண்ணுவாரா, நம்ம இதை ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா அப்படிங்கிற ஒரு வியூ ஏன் காவேரி எடுத்துக்கல? ரெண்டு பக்கமும் ஒரு நாணயத்தில் பார்க்கணும்ல. நான் பொதுவாகவே ஒருத்தங்க நம்மக்கிட்ட ஒன்று சொல்கிறாங்கன்னா சரின்னு விட்டுருவேன், அடுத்து இன்னொரு பக்கமும் இருக்கும்ல. அதனால் நான் ரொம்ப அவங்களோட சைடு நூறு சதவீதம் எப்பயுமே நம்ப மாட்டேங்க. யார் சொன்னாலுமே ஓகே அவங்க சொல்லியிருக்காங்க அப்படி தான் நினைப்பேன். ஏன்னா நம்மளை நல்லவங்களாக தான் சொல்லுவோம். இப்போ நான் என்னை பற்றி சொல்கிறேன்னா என்னோடய வியூவில் நான் நல்லவன் அப்படிங்கிறத சொல்லுவேன். நானும் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாலுமே அதில் ஒரு நேர்மையாக தான் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் போது ஆப்போசிட் சைடும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ காவேரி பண்ணுறது நிச்சயமாக தவறு தான், விஜய் பண்ணுறதும் தவறு தான். இது வந்து எழுத்தாளர் மேலேயும் குற்றம் இல்லை, என்னை இப்படி ட்விஸ்ட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு அவரும் சொல்லிடுறாரு. ஸோ இந்த இடத்துல கதை இப்படி தான், இப்படி போனால் தான் நகர முடியும் அப்படின்ட்டு ராகினி இந்த இடத்துல ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ ஃபிக்ஸ் வந்துருச்சு அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் காரில் பயணிக்கிறது. அதை ஓப்பனாக சொல்லும்போது காவேரி ஏன் டென்ஷன் ஆகணும், கரெக்டு தானே, இவ தான் இந்த வேலையை தான் வீட்டில் பண்ணுறா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இதெல்லாம் ஒரு தெளிவோடு இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் நமக்கு பிடிச்சவங்க மேலே ஒரு நம்பிக்கை இருக்கணும். என் மேலே உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை இருக்குல்ல, அது உண்மையுமே எனக்கு வியக்க வச்சிருக்கு. எத்தனை சேனல் மாறினாலும் அந்த ஹலோ வியூவர்ஸ்னு சொல்லிட்டு நான் உள்ளே என்ட்ரானா சேனல் நேமெல்லாம் கூட நீங்கள் பொருட்படுத்தாமல் வரீங்க பாருங்க. அதுக்கு காரணம் என் மேலே நீங்கள் வச்சிருக்க நம்பிக்கை, லக்ஷ்மி கொடுக்குற நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்குல்ல. அது மாதிரி காவேரியும் விஜய் கொடுக்குற நம்பிக்கைன்னு இருக்கணும். அவ்வளோ அழகாக ரெண்டு மூணு இடத்துல விஜய் சொல்லியிருக்காரு, நாம் இந்த அளவுக்கு பொண்டாட்டி தாசன் இல்லைன்ட்டோம், என் லவ் நீ தான் லவ்வே பண்ணுறதில்ல இப்படியே வச்சுட்டு இருக்க மூஞ்சி அப்படின்ட்டு இவங்க ஒரு மைண்ட் வாய்ஸில் அந்த டூ வீக்ஸ் அப்படிங்கிற கான்ட்ராக்ட் பற்றி சொன்னாலும் அவரோட வியூலையும் பாருங்கள், லெட்டர் எழுதி வச்சிருக்காரு, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு, ஃபோன்லேயும் சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறதெல்லாம் மீறி இவ இப்படி டூ வீக்ஸ் நினைக்கிறாள், நினைக்கணும் நினைக்கட்டும் ரெண்டு வாரம் தானேன்ட்டு. அந்த ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் ஒரு விஷயம் ட்விஸ்ட் இருக்கும், பொங்கலுக்கு அப்புறம் இருக்குது அப்படிங்கிறதான். கடவுளையே பொங்கலை நிம்மதியாக கொண்டாடிடணும், நியூ இயரையும் பொங்கலையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எனிவேஸ் இந்த இடத்துல வந்து நிறைய பேர்த்தோட கேம் இருக்குது அப்படிங்கிறதான் ராகினி அப்படின்ட்டு. வெண்ணிலாவுக்கு ஒன்றும் தெரியலனாலும் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்களையும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் நெக்ஸ்ட் இயர் இருக்கும் அப்படிங்கிறது தான். எதுவாக இருந்தாலும் சரி, விகா ஃபேன்ஸ் சந்தோஷமாகவே புது வருஷத்தை இது பண்ணுவோம். ஓகேவா? ஸ்டேடியம்.